நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாலையம்மன் அஸ்ட்ரோ குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நான் இன்னொரு குரூப்பில் திருப்பூர் சகோதரிகள் அப்படிங்கிற ஒரு குரூப்லையும் இருக்கேன். ஸோ அந்த குழுவில் வந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, அதாவது கணவன் மனைவி இருவர் ஜாதகங்களிலும் குரு நீச்சம் பெற்றுவிட்டால் குழந்தை கிடைக்காதா, இல்லை கிடைக்குமா? இது வந்து சில ஜோதிடர் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு ஒரு ஜோதிடர் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ தான் தோணுச்சு, ஸோ இந்த மாதிரி நிறையா இருப்பாங்க, ஸோ அவங்களுக்காக ஒரு பதிவு கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதற்கான பதிவோட விளைவு தான் இன்றைய பதிவு. கணவன் மனைவி இருவர் ஜாதகங்களிலும் குரு நீச்சம் பெற்றால், குரு வந்து தனக்காரகர் மற்றும் புத்திரக்காரகர் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் அங்கே வீக்காகும் பட்சத்தில் வந்து அந்த ஜாதகத்தில் ஏதோ ஒரு குறைகள், அதாவது ஒரு சுபர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் குருவும் முழு சுபர், இவங்க ரெண்டு பேரில் ஒருவர் வந்து கெட்டு போயிட்டாலே வந்து நமக்கு கிடைக்க போகிற சுகங்கள் அப்படிங்கிறது வந்து பாதி கிடைக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது குழந்தை கிடைக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது, குழந்தை அப்படிங்கிறது குருவை வச்சு மட்டும் முடிவு பண்ண முடியாது. ஐந்தாம் பாவத்தில் உங்களுக்கு அதோட அந்த ஜ ஐந்தாம் பாவ கொடுப்பினைகள் அப்படிங்கிறது எவ்வளவு இந்த ஜாதகருக்கு இருக்குது அப்படிங்கிறத அளக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதை எப்படி அளக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைய பதிவில் சொல்ல போகிறோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு பாவங்களுக்கும் கொடுக்கப்பட்ட கொடுப்பினைகளை நீங்கள் அளக்கணும். ஸோ அந்த அளவீடு அப்படிங்கிறது எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு முறைகளில் பார்க்கலாம். ஒன்று வந்து ஐந்தாம் இடத்துல சுபர் இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஐந்தாம் இடத்தில் பாபர் இருந்தாங்கன்னா அந்த பாவத்துக்கான கொடுப்பினை கொஞ்சம் குறையுது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஐந்தாம் பாவக அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு நாலாம் இடம், அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு எட்டில் போகக்கூடாது. இது வந்து ஐ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஐந்தாம் இடத்துக்கு நாலு அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அது வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு நாலாவும் ஐந்தாம் இடத்துக்கு பனிரெண்டாவும் வரும். அதனால் ஐந்தாம் பாவக அதிபதி லக்னத்திற்கு நாலு எட்டு பன்னெண்டில் போகக்கூடாது. அதற்கடுத்து புத்திரகாரகர் குரு லக்னத்திற்கு நாலு எட்டு பன்னெண்டில் போகக்கூடாது. அதற்கடுத்ததாக சர்வாஷ்டக வர்க்கம் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே சாஃப்ட்வேரில் தான் போடுறீங்க. ஸோ அதில் சர்வாஷ்டக வர்க்க பரல்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஐந்தாம் பாவகத்தில் வந்து நல்ல பரல்கள் வாங்கியிருக்கணும். இந்த நாளை வச்சு பார்க்குறது ஒரு முறை.
சர்வாஷ்டக பரல் நம்மளால் வந்து வாக்கியப்படி கொண்டு வர ஜாதகங்களுக்கு சர்வாஷ்டக பரல் அப்படிங்கிறது வந்து நம்ம கணக்கில் உடனே எடுக்க முடியாது. அப்படி இருக்கிற ஜாதகங்களுக்கு நீங்கள் எப்படி அளவீடு பண்ணலாம் அப்படின்னா, ஐந்தாம் பாவத்தில் பாவர்கள் இருந்தால் முப்பத்தி மூணு சதவீதம் பலன் கெட்டு போச்சு. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் பாவக அதிபதி லக்னத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டில் போகக்கூடாது. அதற்கு அடுத்ததாக புத்திரகாரகர் குரு லக்னத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டில் போகக்கூடாது. ஸோ இதில் ஒன்று மைனஸ் ஆகியிருந்தாலும் அங்கே புத்திர பாவகம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். இதில் மூன்றும் ஒரு ஜாதகருக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு நீச்சம் பெற்றிருப்பார். உதாரணமாக எனக்கு தெரிஞ்ச என்னோட மருமகன் ஜாதகமே வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம், குரு நீச்சம், பொண்ணு இப்போ தான் கன்சீவாக இருக்காங்க. சரிங்களா? அதனால் குரு நீச்சம் பெற்ற ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் வீக்குன்னு எடுத்துக்க முடியாது. கடக லக்னம் அப்படிங்கும்போது அங்கே வந்து குரு வந்து கடகம், அடுத்ததாக வர்றது சிம்மம், கன்னி, கன்னிக்கு அடுத்ததாக வந்து துலாம், துலாமுக்கு அடுத்து விருச்சிகம், விருச்சிகத்துக்கு அடுத்து தனுசு. ஆறாம் அதிபதி ப்ளஸ் அவரே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதியாகவும் வருவார். அப்போ ஒன்பதாம் அதிபதி நீச்சம் பெறது ஜாதகருக்கு அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஆனால் ஆறாம் அதிபதி நீச்சம் பெறது நன்மை. அதனால் இந்த பலன்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பிரித்து பார்க்க தெரியணும். ஒவ்வொரு பாவத்துக்கும் எப்படி பார்க்கணும், ஆறாம் பாவகத்துக்கு கொடுப்பினை எப்படி அறியணும், ஒன்பதாம் பாவக கொடுப்பினை எப்படி அறியணும் அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது தான் இதை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுடைய உங் அந்த ஜோதிடர் மாதிரி டவுட்ஸ் உள்ள ஜோதிடர்களுக்கும் மற்றும் குரு நீச்சம் பெற்ற ஜாதகர் வந்து தனக்கு குழந்தை பாக்கியம் லேட் ஆகுது அப்படின்னு கவலையில் இருக்க மக்களுக்கும் தான் இந்த பதிவு. ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ஒரு இரண்டு நாட்களாக வந்து நம்மளால் பதிவுகள் போட முடியல, ஹெல்த் இஷ்யூஸ் காரணமாக. அது மாதிரி ஓடிக்கிட்டேவும் நம்மளால் இருக்க முடியல. அதனால தான் இன்றைய பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு ஆறுதல் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து ஆல் அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நான் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். நாம் இன்று அடுத்து பார்க்க போகிற கலி பதிவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்பந்தமானது.